ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
கம்பராமாயணத்தில் முன்னுரையிலேயே நான் சொல்லியிருப்பேன், அதாவது மிகைப்பாடல்கள் அப்படின்னு சிலது இருக்குது. இது கம்பர் பாடினது தானா இல்லையா அப்படின்னு சந்தேகத்திற்கு இடமாக இருக்கக்கூடிய பாடல்களை கம்பராமாயணத்தோட தொகுப்பில் சேர்க்காம தனித்து சொல்லப்பட்ட பாடல்கள். அந்த மாதிரி நிறையா மிகை பாடல்கள் இருக்குது. நான் அந்தந்த அதாவது ஒவ்வொரு பாலகாண்டம், அரண் அயோத்தியா காண்டம், அந்த மாதிரி ஒவ்வொரு காண்டத்துக்கும் யுத்த காண்டம் வரைக்கும் மிகை பாடல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்தந்த காண்ட ப பகுதி இப்போ இப்போ பாலகாண்டம் தானே நம்ம பார்த்துக்கிட்டு வரோம், அதனால அதன் தொடர்பாக இருக்கக்கூடிய மிகை பாடல்களையும் ஒரு தனி தொகுதியாக நான் வந்து இப்போ அதையும் படிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அதனால தான் இப்போ இந்த முயற்சி. இப்போ ஏற்கனவே இந்த மிகை பாடல்கள் அப்படின்னாலே என்னன்னு சொல்லியிருக்கேன் நான். அதாவது ஒரு தனியன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தனியன்கள்னா ஒரு நூலை பற்றியோ, தனிப்பாடல்கள், தனி செய்யுள்கள், ஒரு நூலை பற்றியோ அல்லது அந்த நூலாசிரியர் எப்படி அவரை புகழ்ந்து கூறும் விதமாக அமையும் பாடல்கள், அதைத்தான் தனியன்கள்னு சொல்லுவாங்க. அந்த அது இல்லாட்டி ஒரு தொகுப்புரை, அதாவது இப்போது தக்க ராமாயணம், அத்தியாத்ம ராமாயணம், அசாமீஸ் ராமாயணம், ரங்கநாதன் ராமாயணம், துறவ ராமாயணம், எழுத்தச்சனோட ராமாயணம், துளசி ராமாயணம், வால்மீகி ராமாயணம், இப்படி மூலம் வந்து வால்மீகி ராமாயணம் தானே. இந்த மாதிரி பல ராமாயணங்கள் இருக்குது. இதன் இதற்குள்ளே இருக்கக்கூடிய வேறுபாடுகள், ஒற்றுமை, இது ரெண்டுமே வந்து க தொகுத்து தொகுப்புரையாக வழங்குறாங்க. இது நான் படிக்கிறது வந்து இது முதல்ல இதெல்லாமே இப்போ தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா அந்தந்த மொழிகளும் தெரிஞ்சிருக்கணும். அதனால மூலமான சம்ஸ்கிருதமே தெரியாததுனால என்னால் அதெல்லாம் படிக்க முடியல. ஆனால் இதன் இதில் ஒவ்வொன்றிலையுமே வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது சில இதில் இந்த கம்பன் கழகம் அவங்க வெளியிட்டிருக்கிற புஸ்தகத்தில் சில இடங்கள்ல இந்த குறிப்புகள் இருக்குது. அதெல்லாம் தொகுப்புரையாக வழங்கியிருக்காங்க. எந்தெந்த இடத்துல இந்த தனி மிகை பாடல்கள்லேயே அதனுடைய குறிப்பு வருது. இதை தவிர கதை குறிப்புகளும் இருக்குது. இப்போ கூனியை வந்து ஏன் சூழ்ச்சி செஞ்சா, மந்தாரை சூழ்ச்சி அப்படின்னு அந்த படம்லாம் இருக்குல்ல, அதில் தேவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சரஸ்வதி தேவி கூனியின் நாக்கில் போய் உக்காந்தா அப்படின்னு ஒரு கதை. இல்லை ராம லக்ஷ்மணர்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது கூனியோட முதுகில் ம மண் உருண்டையால் அடித்தாங்க, அதை பழிவாங்கும் விதமாக அதை பண்ணா அப்படின்னு இந்த மாதிரி கதை வேறுபாடுகள்லாம் இருக்குல்ல. தசரதனோட ஏன் சாபம் வாங்கினான், அவன் எப்படி சாபம் வாங்கினான், அதாவது பையன் அவனை விட்டு பிரியும் போது அவன் உயிரும் பிரியும் அப்படின்லாம் சாபம் வாங்கினான் அப்படிங்கிறதுக்கு கதை. அது வந்து புத்த மதம் இங்கே இதுலேருந்து இந்திய பாரத தேசத்துலேருந்து ப ஜப்பான் வரைக்கும் போனதில் ஜப்பான்லாம் இது சம்மந்தமாக கதை இருக்குது. தசரதன் அந்த எப்படி சாபம் வாங்கினான் அப்படிங்கிற கதையெல்லாம். எதுக்கு சொல்ல வரேன், இந்த ராமனுடைய பண்புகள், இந்த மாதிரி கதாபாத்திரங்களுடைய அவங்களுடைய பேர் காரணமே அதுக்கே சில கதைகள்லாம் இருக்குது. இது எல்லாமே தனிப்பாடல்களில் சில இடங்கள்ல வரும். அதை அந்த மிகைப்பாடல்களின் வரிசையில் பாலகாண்டத்தில் பாலகாண்டத்தில் மட்டுமே நூற்றி எண்பத்தி ஏழு மிகைப்பாடல்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. காப்புச் செய்யுள் இது. ஒன்றாய் இரண்டு சுடராய் ஒரு மூன்றும் ஆகி பொன்றாத வேதம் ஒரு நான்கொடு ஐம்பூதமாகி அன்றாகி அண்டத்து அகத்தாகி புறத்தும் ஆகி நின்றான் ஒருவன் அவன் நீழ்கழல் நெஞ்சில் வைப்பாம். இதுதான் பாட்டு. இப்போ நம்ம இந்த பாட்டுக்கான பொருள் பார்க்கலாம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது எண்ணலங்காரம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சம்ஸ்கிருதத்துலேயும் சரி, இது தமிழ்லேயும் சரி, எண்களை வச்சே பாட்டு பாடுறது. இப்போ உதாரணத்துக்கு, அப்போ நான் முன்னாடி உதாரணம் சொன்னேன்னான்னு தெரில, ஒரு குற்றால குறவஞ்சி பாட்டு ஒன்று, முருகனை பற்றி வர்ற வர்ணனை. பன்னிரு கை வேல்வாங்க பதினொருவர் படைதாங்க பத்து திக்கும் நன்னவ வீரரும் புகழ மலைகள் எட்டும் கடல் ஏழும் நாடி ஆடி பொன்னின் முடி ஆறு ஏந்தி அஞ்சு தலை எனக் கொழித்து புயனான் மூன்றாய் தன்னிரு தாழ்தரும் ஒருவன் குற்றால குறவஞ்சி தமிழ் தந்தானே அப்படின்னு பன்னெண்டு பதினொன்று பத்து அப்படின்னு வருஷப்படி ஒன்று வரைக்கும் எண்ணி பாடுறது. இந்த இது. அப்புறம் இன்னொன்று வந்து கணபதியை பற்றி திருப்பரங்கிரி புராணம் அப்படிங்கிறதுல கணபதியை பற்றி வர்ற ஒரு பாட்டு, அது இன்னும் சுவையானது. அதான் அந்த பாட்டை. வஞ்சகத்தில் ஒன்றானை துதிக்கை மிக திரண்டானை வணங்கார் உள்ளே அஞ்சரண மூன்றானை மறை சொல்லும் நால்வாயானை அத்தனாகி துஞ்சு உணர் கஞ்சானை சென்னியணி ஆறானை துகள் ஏழானை செஞ்சொல் மறை கெட்டானை பரங்கிரிவாழ் கற்பகத்தை சிந்தை செய்வோம் அப்படின்னு ஒரு பாட்டு. இதுல கணபதியை போற்றும் விதமா ஆணை ஆணை ஆணைன்னு வருது. அது மட்டும் இல்லாம ஒன்று ரெண்டு ஒன்னுலேருந்து எட்டு வரைக்கும் ஒன்றானை ரெண்டானை, அது எல்லாமே வேற பொருள்லையும் வருது. ஒன்றானை திரண்டானை அப்படிங்கிறது இரண்டானை, மூன்றானை, நால்வாயானை அப்படின்னு, அஞ்சானை, அஞ்சானைங்கிறதுக்கு அஞ்சான் எஞ்சன் அப்படிங்கிற பொருள்ல, அந்த மாதிரி எட்டு வரைக்கும் வேற வேற பொருள் சொல்லியும் ஒரு பாட்டு இருக்கு. அந்த வகையில இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்ப நம்ம பார்க்குற காப்புச்செய்யுள் இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒன்று ஆய் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதுல திருமூலரோட திருமந்திரத்துல அன்பே சிவம் ஆகி, அன்பே சிவம் கிடையாது, அன்பே சிவம் ஆகி, ஆகிங்கிற சொல் வந்தாலே அது வேற ஒன்னா இருக்கு, அது இதுவா மாறி இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம உருவாக்குறோம் அப்படின்னாலே, உருவாக்குறோம்னா புதுசா ஏற்க ஏற்கனவே ஏதோ இல்லாததை புதுசா கிரியேட் பண்றோம் அப்படிங்கிறதே கிடையாது. ஏ வேற ஒண்ணு இருக்கு, உருவத்தை மட்டும் மாத்துறோம்னு அர்த்தம்.
அது அந்த மாதிரி ஒன்றாய் அப்படின்னா அவன் ஒன்றாகவும் இருப்பான், பலவாகவும் இருப்பான். கடவுளை பற்றி வர்ற பாட்டு. அதனால இந்த இடத்துல ஒன்றாய் அப்படின்னா பரம்பொருள் ஒன்று தான், அந்த ஒன்றாகி அப்படின்னு. இரு சுடர், இரு சுடராகி அப்படிங்கிற இடத்துல பரிதி மதி, அதாவது சூரியன் சந்திரன் என்று இரு சுடர்களாக ஆகி அவனே ஒரு மூன்று, அதாவது பிரம்மா விஷ்ணு சிவன் அப்படின்னு மும்மூர்த்திகளாகி, அதுதான் மூன்றாகி. பொன்றாத வேதம், அழியாத வேதம். இந்த வேதம் ஏன் நான்கு, வேதம் நான்குன்னு சொல்லும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா அதை தொகுத்தவர், கம்பைல் பண்ணவர் தான் வியாசர். வியாச அப்படின்னாலே அது கம்பைல் கம்பைலர் அப்படின்னு அர்த்தம். அதனால வியாசருங்கிறது ஒரு பதவி. அதுல கிருஷ்ணத்வைபாயனர் இருந்தார். அவர் முன்னாடி வேதம் ஒன்றாக இருந்தது, இவர் தொகுத்து நான்காக தொகுத்திருக்காரு. அதனால நான்காகி ஐம்பூதமாகி. பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் அப்படிங்கிற அந்த வரிசையில தான் சொல்லணும். ஏன்னா ஆகாயத்திலிருந்து ஒரு கூறு காற்று, காற்றிலிருந்து நெருப்பு வருது, நெருப்பிலிருந்து நீர் வருது, நீரிலிருந்து நிலம் வருது. அதனால அந்த சொல்றோடைய அந்த சொல்றதுக்கான வரிசையே இதுதான். ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம். அதனால அந்த மாதிரி ஐம்பூதம் ஐம்பூதங்களாகி அன்றாகி அண்டத்து அகத்துமாகி புறத்துமாகி, அதாவது கடந்தும் இருப்பான் உள்ளும் இருப்பான், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொல்றது போக உள்ளேயும் இருப்பான் கடந்தும் இருப்பான் அப்படிங்கிறதுனாலதான் இறைவனுக்கு கடவுள்னே பேரு. அதனால அன்றாகி அண்டத்து அகத்தாகி புறத்தா புறத்தும் ஆகி அப்படின்னா உள்ளேயும் அவன்தான் வெளியிலையும் அவன்தான். அன்றாகி, அன்றாகினா இல்லை என்றதும் அவனே ஆகி அப்படின்னு. ஏன்னா ஒரு இப்போ நம்ம அந்த இந்த இடத்துல கடவுள் இல்லை அப்படின்னு என்றும் எங்கும் நிறைந்திருப்பவன் வியாபித்திருப்பவன் தான் இறைவன். இந்த இடத்துல இல்லை அப்படின்னே சொல்ல முடியாது. நீ எந்த இடத்துல இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோமோ அந்த இடமும் சரி, அந்த இல்லைங்கிற வார்த்தையிலையும் அவன் தான் உட்காந்துருக்காங்கும் போது நம்ம அங்க இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால அன்றாகி அண்டத்து அகத்தாகி புறத்துமாகி நின்றான் ஒருவன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நின்றான் அப்படிங்கிறதுனா நிற்கிறது, நிற்பது அப்படிங்கிற ஒரு செயலை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. நின்றான் ஒருவன் அப்படின்னா அவன் எப்பேற்பட்ட அவனுடைய ஒரு ஒரு இரு இருந்தா ஒருத்தன் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு உதாரணமாக நிற்கின்றான் அப்படிங்கிறதுனால நின்றான் ஒருவன் அப்படின்னு சொல்றாரு. அவன் நீழ்கழல் நெஞ்சில் வைப்பாம். நீழ்கழல், கழல்னா பாதம்னு அர்த்தம். நீழ்கழல் அப்படின்னா நீண்ட ப நெடிய பாதம். நம் நம்ம எப்பவுமே அவனை மனசுல வைப்போம் அப்படின்னு சொல்றாரு. இது நான் ஏற்கனவே சொன்னதுதான். அதாவது மிகை பாடல்கள் இது உண்மையாவே கம்பர் தான் எழுதினாரா இல்லையா அப்படிங்கிற ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போவேணாம். நம்ம வந்து அந்த பாட்டை பாட்டாவே ரசிப்போம். நான் இந்த இந்த பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஒன்றாய் இரண்டு சுடராய் ஒரு மூன்றும் ஆகி பொன்றாத வேதம் ஒரு நான்கொடு ஐம்பூதமாகி அன்றாகி அண்டத்து அகத்தாகி புறத்துமாகி நின்றான் ஒருவன் அவன் நீழ்கழல் நெஞ்சில் வைப்பாம். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.